காணாம போன ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுக்கு என்ன ஆச்சு ஒண்ணுமே போலீஸால கண்டுபிடிக்கவே முடியல. ஆனா ஒரு சின்ன சாவினால இந்த கேஸே சால்வ் ஆச்சுன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? நீங்க வந்திருக்கிற இடம் Crime Roll. ஞாபகமா உங்க கிரைம் ரோலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவங்களோட பேரு தான் டமேகா. இவங்க நர்சிங் படிக்கிறாங்க. சம்மர் லீவுக்காக ஜாலியா அவங்க டைமை ஸ்பெண்ட் பண்றாங்க. ஆனா அடிக்கடி அவங்க ஃபேமிலிக்கெல்லாம் கால் பண்ணி பேசுவாங்க. திடீர்னு ஒரு வாரமா டமேகா கிட்ட இருந்து எந்த ஒரு காலும் இல்ல. கால் பண்ணாலும் ரெஸ்பான்ஸும் இல்ல. அதனால பயந்து போன ஃபேமிலி போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அதோட டமேகாவுடைய போட்டோவையும் அவங்க காருடைய போட்டோவையும் போட்டு மிஸ்ஸிங் போஸ்டரை எங்க பார்த்தாலும் ஒட்டுறாங்க. சோ இந்த போஸ்டரை பார்த்துட்டு ஒருத்தங்க இதே மாதிரி காரை நான் ஒரு இடத்துல பார்த்தேன்னு சொல்ல, சோ உடனே போலீஸும் போயிட்டு செக் பண்ணி பாக்குறாங்க. அது டமேகாவுடைய கார் தான். சோ அந்த கார்ல ஏதாவது ரத்தக்கரையோ இல்ல ஏதாவது ப்ராப்ளம் நடந்த மாதிரியோ ஒன்னும் இல்ல. இருந்தாலும் ஃபோரன்சிக் டிபார்ட்மெண்ட் ஃபுல்லா அந்த காரை அனலைஸ் பண்ணும்பொழுதுதான் ஒரு சாவி கொத்த கண்டுபிடிக்கிறாங்க. அது டெமேக்காவோட தான் இருக்கலாம் அப்படின்னு கார்ல போட்டு செக் பண்றாங்க. ஒர்க் ஆகல. வீட்டு பூட்ல செக் பண்றாங்க, அதுவும் செட் ஆகல. சோ கண்டிப்பா இது டெமேக்காவுடைய சாவி கிடையாது, வேற யாரோ ஒருத்தரோட சாவி. சோ அவரை கண்டுபிடிச்சிட்டா டெமேக்காவை கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த சாவியை பத்தி விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுல ஒரு சாவில ஏஏ ஒன் ஃபோர்னு போட்டிருக்கு. சோ இதை வச்சு ஊருக்குள்ள இருக்கிற சாவி தயாரிக்கிறவங்க கிட்ட எல்லாம் கேட்கும்போது தான் இந்த சாவி பர்டிகுலரா ஒரு அபார்ட்மெண்ட்டுக்காக செஞ்ச சாவின்னு தெரிய வருது. சோ உடனே போலீஸும் போயிட்டு அந்த அபார்ட்மெண்ட்ல எல்லா டோர்லயும் அந்த சாவியை போட்டு பாக்குறாங்க. எந்த டோருக்கும் அது செட் ஆகல. செட் ஆகுற ஒரே இடம் ஸ்டோரேஜ் ரூம் தான். சோ அப்பதான் அந்த அபார்ட்மெண்டோட ஓனர் சொல்றாரு, ஒன்ஸ் ஒருத்தர் ஒரு ரூம்ல இருந்து காலி பண்ணிட்டாருன்னா அந்த ரூமோட பூட்டை வந்து நாங்க வேற ஏதாவது ரூமுக்கு சேஞ்ச் பண்ணிடுவோம். ஏன்னா அப்பதான் காப்பி பண்ண சாவியை வச்சுட்டு அதே ரூமுக்கு வர முடியாதுன்னு. சோ ஸ்டோரேஜ் ரூம்ல இருக்கிற இந்த பூட்டு இதுக்கு முன்னாடி இந்த அபார்ட்மெண்ட்ல வேற ஏதோ ஒரு ரூமுக்கு இருந்திருக்கு. அந்த ரூம்ல தான் போலீஸ் தேடுற அந்த பர்சனும் இருக்கணும் அப்படின்னு காலி பண்ணவங்களுடைய லிஸ்ட் எல்லாம் எடுக்கிறாங்க. சோ அதுல கிறிஸ் அப்படின்ற ஒருத்தரை பாக்குறாங்க. அவரு டெமேக்காவுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு. அவரு ரூம் நம்பர் டூ ஒன் ஃபைவ்ல இருந்திருக்காரு. சோ அந்த ரூம்ல போய் செக் பண்ணி பார்க்கும் பொழுது சில ரத்த கரைகள் எல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க போலீஸ். அது டெமேக்காவோட தான் செக் பண்ணும் பொழுது ஹண்ட்ரட் பர்சன்ட் அது மேட்ச் ஆகுது, டெமேக்காவோடது தான் அது. ஆனா டெமேக்காவோட உடம்பு அங்க இல்ல. அது தெரியணும்னா அந்த கிறிஸுக்கு தான் தெரியும்னு அந்த கிறிஸை தேடி போலான்னு பார்த்தா அவரு ஆளு ஜெயிலுக்குள்ள இருக்காரு. ஆனா டெமேக்கா காணாம போன டைம்ல பரோல்ல அவரு வெளியே வந்திருக்காரு. இப்ப பரோல மிஸ்யூஸ் பண்ணதுனால திரும்ப ஜெயிலுக்குள்ளேயே போயிட்டாரு. சோ அவர்கிட்ட போயிட்டு எல்லா எவிடன்ஸையும் காட்டி கேட்கும்பொழுதுதான் அவரும் உண்மையை ஒத்துக்கிறாரு. சோ டெமேக்கா வந்து அவங்க பெஸ்ட் ஃப்ரெண்டான கிறிஸை பாக்குறதுக்கு வந்திருக்காங்க. அந்த ரூம்குள்ள போயிருக்காங்க. அப்ப அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்திருக்கு. அயன் பாக்ஸாலேயே மண்டையில அவர் அடிச்சிருக்காரு. அந்த இடத்துலயே டெமேக்கா இறந்து போயிட்டாங்க. கார்பெட் முழுக்க ரத்தமாயிடுச்சு. இவர் உடனே அது எல்லாத்தையும் கிளியர் பண்ண ட்ரை பண்ணிருக்காரு. அதுக்கப்புறமா டெமேக்கா உடம்ப வந்து எங்கேயோ புதைச்சிட்டு நம்ம வெளியே இருந்தா ஆபத்து அப்படின்னு வேணும்னே பரோல மிஸ்யூஸ் பண்ணி ஜெயிலுக்குள்ள போயிட்டாரு. ஆனா அவரு தெரியாம டெமேக்காவுடைய கார்ல விட்டுட்டு போன அந்த சின்ன சாவியினால இப்ப அவரோட தலையெழுத்தே மாறி வாழ்க்கை முழுக்க அவரு ஜெயில தான் இருக்கணும். சோ இங்க போலீஸும் டெமேக்காவோட உடம்ப கண்டுபிடிச்சு அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட கொடுத்து இறுதி மரியாதையையும் பண்றாங்க.